21 ஒன்று இரவின் சத்தியமாக பகல் மீது சத்தியமாக பெண்ணையும் அவன் படைத்துவிட்டதன் மீது சத்தியமாக உங்கள் முயற்சியில் பலதரப்பட்டதாக உள்ளது உள்ளது யார் பிறருக்கு வழங்கி இறைவனை அஞ்சி நல்லவற்றை உண்மைப்படுத்துகிறாரோ அவருக்கு வசதிக்குரிய வழியை எளிதாக்குவோம் அவருக்கு சிரமத்திற்குரிய வழியை ஏற்படுத்துவோர் அவன் விழும்போது போது அவனது செல்வம் அவனை காக்காது நேர்வழி நம்மை சேர்ந்தது மறுவையில் இம்மையும் நமக்கே உரியது கொழுந்து விட்டு நெருப்பை உங்களுக்கு எச்சரிக்கிறேன் துர்பாக்கிய சாலியை தவிர யாரும் அதில் ஏறிய மாட்டார்கள் அவன் அவன் பொய்யான கருதி அலட்சியம் செய்தவன் இறைச்சமுடையவர் அதிலிருந்து விளக்கப்படுவார் அவர் தனது செல்வத்தை வழங்கி தூய்மை அடைந்தவர் மிக உயர்ந்த தன் இறைவனின் முகத்தை நாடியே தவிர திருப்பி செலுத்தப்படும் எந்த நன்றி கடனும் எவரிடமும் அவருக்கு இருக்காது பின்னர் பின்னர் அவர் அடைவார்